வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கிளம்பி வாங்கம்மா.
இல்ல, எங்கங்க சார் அவங்கள கிளம்பி கூப்பிட்டீங்க? அவங்க
எங்க வேணா கூட்டி போங்க. உங்களுக்கு நீங்க யாரு?
கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
நீங்க யாரு? நீங்க எதுக்கு கேக்குறீங்க அதை?
சார் அப்படி இல்ல, அதுக்கு தானே நாங்க இருக்கிறோம்.
நீங்க வாங்க, தடுத்துக்குங்க, வேண்டாம் தடுத்துக்குங்க, நீங்க தடுத்துங்க.
அவங்க வந்து காலேஜ் இல்லாம அவங்க போக கூடாதுன்னு கேட்டு எங்க இருக்கீங்க?
வாங்க
குழந்தைகள், பெண்கள் மீதான பாலியல் வன்முறையை கண்டித்து இன்று சிபிஎம் மாதர் சங்கம் சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. இதையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாதர் சங்கம் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் பாப்பாத்தி வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். அங்கு வந்த திண்டுக்கல் எம்பி சச்சிதானந்தம் அவரை அழைத்து சென்று தனது காரில் ஏற்றினார். அப்போது எம்பிக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. எம்பியுடன் வந்த ஒருவர் போலீஸ் ஏட்டை தள்ளிவிட்டார். மேலும் எம்பியும் பெண் போலீசின் கையை பிடித்து இழுத்து தள்ளிவிட்டு காரில் ஏறி சென்றனர்.
இங்க வாங்க, அங்க வாங்க. அவங்க டச் பண்ணாதீங்க நீங்க. இங்க வாங்கம்மா, அவங்க டச் பண்ணாதீங்கம்மா. இங்க வாங்க, வாங்க வாங்க.
மூணு மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டேன்.
நீங்க எஸ்பி வெரிஃபை பண்ணுங்கம்மா, எஸ்பி வெரிஃபை பண்ணுங்கம்மா.
மூணு மூணு மணி வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணியாச்சு, விடுங்க.
போங்க.
மூணு மணி வரைக்கும் நான் வெயிட் பண்ணியாச்சு.
எஸ்பி பேசிதான். இங்க பாருங்க, நீங்க வெரிஃபை பண்ணுங்க, நீங்க வெரிஃபை பண்ணுங்க, நீங்க
இல்ல, மூணு மணி வெரிஃபை
தேவையில்லாம இஷ்யூ ஆகுது ஸ்டேட் லெவல்ல.
வெரிஃபை பண்ணுங்க, வெரிஃபை பண்ணுங்க, விடுங்க, நீங்க விடுங்க.
வெரிஃபை பண்ணுங்க.
இருங்க சார், இங்க பாருங்க, சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
போங்க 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 போங்க.
இருங்க மேடம், சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் நீங்க போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தத்துல போயிட்டு இருக்கீங்க?
வண்டியில ஏறுங்க.
நீங்க நீங்க இருங்க மேடம், அதிகாரிகள்
இங்க வாங்க, நீங்க கேளுங்க, கேளுங்க.
கேட்டுதான் கேக்குறோம். அதுக்கப்புறம் என்ன அர்த்தம் சார் இது?
பேசிட்டு தான் சொல்றேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க? விடுங்க, அவங்க ஏற சொல்லுங்க.
நீங்க விடுங்க சார், உத்தரவு எங்களுக்கு வரட்டும் சார்.
நீங்க ஏறுங்க, ஏறுங்க, ஏறுங்கம்மா, ஏறுங்கம்மா. நீங்க நீங்க கேளுங்கம்மா, நீங்க கேளுங்கம்மா, நீங்க கேளுங்கம்மா, நீங்க கேளுங்க.
சார் எங்களுக்கு உத்தரவு வரட்டும் சார். எஸ்ஐ சாருக்கு இன்ஃபார்ம் பண்ணி கேளுங்க.
எஸ்பிட்ட பேசிட்டே இருக்கா, நீங்க வந்து தடுத்தீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
எஸ்பி கிட்ட பேசிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் எம்பி மாட்டானே பேசிட்டு பேசிட்டு சொல்றீங்க.
பாராளுமன்ற உறுப்பினர் என்ன மரியாதை கொடுப்பீங்க? எம்பிக்கு என்ன மரியாதை கொடுப்பீங்க?
விளையாண்டுக்கிறீங்க நீங்க? பேசுங்க, நீங்க பேசிட்டு தான் சொல்றீங்கன்னா அப்புறம் வந்து வந்து மறிச்சு பேசிட்டு இருக்காங்கன்னா கை எடுங்கம்மா முதல்ல,
நீங்க பேசுங்க. நீங்க
என்ன ரெஸ்பான்ஸ் பண்றீங்க எம்பிக்கு?
கை எடுங்கம்மா முதல்ல, கை எடுங்கம்மா. ஏமா ஏமா, அவங்க அவங்க மேல என்னடா கேஸ் போட்டீங்க? கேஸ் போட்டீங்க நீங்க. விடுங்கம்மா, விடுங்கம்மா, விடுங்கம்மா.
நடவடிக்கை எடுத்துக்க.
இது என்ன பழக்கம்? நீங்க
தேவையில்லாம இஷ்யூ ஆகாதீங்க.
உட்கார்ந்துருக்கோம்.
யார்
கேட்டுக்கங்க. எங்க வண்டியை தொடாதீங்க நீங்க.
விடுங்க.
நாங்க
அவங்க அவங்க நான் கூப்பிடுறேன் சார்.
விடுங்க, அவங்க அவங்க கூப்பிடுங்க.
நாங்க அவங்க வீட்டுல உட்காந்துருக்கோம்.
அவங்க மேல கேஸ் போடுறீங்களா?
நாங்க அவங்க வீட்டுல உட்காந்துருக்கோம்.
அவங்க மேல கேஸ் போடுறீங்களா?
நாங்க அவங்க வீட்டுல உட்காந்துருக்கோம்.
அவங்க மேல கேஸ் போடுறீங்களா?
எதுக்கு உட்காந்து அவங்க வீட்டுல?
அவங்க வீட்டுல உட்காந்துருக்கோம்.
எங்க தலைவருங்க அவங்க, மாவட்ட செயலாளருங்க.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்க,
சரி,
எதுக்கு உங்க யாரும் எதுக்கு சொல்றேன்னா தீவிரவாதி அவங்க?
ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க.
பேசிக்கிறேன், இருங்க மேடம் ஒரு நிமிஷம்.
நாங்க ஒண்ணும் பண்ணலையே. நாங்க அங்கதான்
என்னம்மா
என்ன கேட்டு
மரியாதை இல்ல உனக்கு.
ஏறுமா நீங்க,
வண்டியை தொடாதீங்க நீங்க.
ஏறுமா நீங்க.
பண்ண உத்தரவு வரல.
ஏறுமா ஏறுமா ஏறுமா
ஏட்டையா கொஞ்சம் பொறுங்க. நீங்க போற
வாங்க.
ஏறுமா நீங்க போடுங்க.
போட கேஸ் போட போட்டுங்க, விடுங்க. தேவையில்லாம வண்டி நோட்டு கேஸ் போட்டுங்க, விடுங்க.
இந்த வண்டி நம்பரு நான் தான் வந்து கூட்டி போனேன்னு கேஸ் போடுங்க. என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் நான் உத்தரவு சார் நான் உத்தரவுக்கு தான் சார் வந்தேன்.
என்ன கேட்டு கேட்டு சொல்லிட்டேன், எஸ்பி கிட்ட கேட்டு சொல்லிட்டோமா இல்லையா?
ஏங்க நீங்க கேஸ் போட்டுங்க, சும்மா வேலை பேசக்கூடாது.
நீங்க பேச வேண்டியதானே?
கேஸ் வேண்டாம் போட்டுங்க.
ஏன் தடுத்து மறிக்கிறீங்க நீங்க?
வண்டியை விடுங்க போத, வண்டியை விடுங்க போத.
சார் வந்து
ஏட்டையா வண்டியை விடுங்க, வண்டியை விடுங்க போத. நீங்க கேஸ் வேணா போட்டுங்க, வண்டியை விடுங்க. எல்லாத்துக்குமே கேஸ் போட்டு வண்டியை விடுங்க போத.
இல்ல சார், ஒரு நிமிஷம் பேசுறாரு.
நவீன
நான் இவ்வளவு நேரம் உங்களுக்காக நாங்க அமைதியா இருந்தோம்.
ஏட்டையா விடுங்க, நாங்க இவ்வளவு வெயிட் பண்ணோம்ல,
அங்க சொன்னா நாங்க விட போறோம்.
நீங்க எனக்கு வழி வரைகளை பண்ண சொல்றீங்க.
வழி விடுங்க.
எங்களுக்கு என்ன இருக்கு
ஏட்டையா வழி விடுங்க, கேஸ் வேணா போட்டு சொல்ற கேளுங்க. வேணாம், வம்பளுக்காதீங்க.
நான் தான் கூட்டி போறேங்க. என் பேர்ல கேஸ் போடுங்க.
வழி விடுங்க போத, கேஸ் போட்டுங்க.
நீங்க வண்டி சொல்றேன் சார்.
இல்லங்க கேஸ்
இது வந்து மறிக்க
வண்டி எதுக்கு மறிக்கிறீங்க
போட்டுங்க,
சரியில்லைங்க. இன்ன வரைக்கும் நீங்க
நீங்க? வண்டி எதுக்கு மறிக்கிறீங்க?
வழிய விடுங்க, சொன்னா கேளுங்க.
தள்ளுங்க. நீங்க
அவங்க பேர்ல எதுவும் எஃப்ஐஆர் போடுறீங்களா?
வழிய விடுங்க, வண்டியை மறிக்காதீங்க, வழிய விடுங்க.
உங்க யூனிஃபார்ம் மரியாதை கொடுக்குறோம். தயவு செஞ்சு வந்து எதுக்கு
நாங்க இன்ன வரைக்கும் நாங்க பேசாம தானே உட்கார்ந்து நாங்க
ஏங்க கேஸ் ரைட்டுங்க.
உட்காருறீங்க? யாரு கூட உட்காருறீங்க?
எதுக்கு உட்காருங்க?
சார்? அதிகாரிகள் உத்தரவு தான் எங்களுக்கு வேணும்.
இல்ல போராட்டத்துக்கு இது பண்ண
அதிகாரிங்க கேளுமா, கேளுமா, நான் பேசிட்டோம்லப்பா.
அதிகாரி கேஸ் போடுங்கம்மா. சொல்லுங்கம்மா. எஸ்பியோட பேசு, நானும் பேசுறேன், அவரும் பேசிக்காருமா.
போங்க.
எங்களுக்கு உத்தரவு வரல
நீங்க கேளுங்க. நீங்க இப்படி வந்து கேட்கறாருன்னு சொல்லுங்க.
நாங்க சொல்ல போறோம்.
வண்டியை விடுங்கம்மா, வண்டியை விடுங்க
தள்ளுங்க நீங்க.
நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு உத்தரவு வரல சார்.
போற, வண்டியை விடுங்க, வண்டியை விடுங்க.
இல்லம்மா, நான் இருக்கீங்களா?
சிதம்பரம் அருகே சீமுட்லூர் பகுதியில் பிற்பட்டோர் நலத்துறையினர் விடுதி உள்ளது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் தங்கி படிக்கின்றனர். விடுதியில் மாணவிகளுக்கு சுகாதாரமான முறையில் உணவு வழங்கவில்லை எனவும் உணவில் புழு பூச்சிகள் இருப்பதாகவும் மாணவிகள் குற்றம் சாட்டினர். விடுதியில் அடிப்படை வசதிகள் இல்லை, பாதுகாப்பற்ற நிலை உள்ளது. மாணவிகளின் பாதுகாப்பு கருதி விடுதியில் கண்காணிப்பு கேமரா பொருத்த வலியுறுத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் அவரவர் அறைகளில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட துணை கலெக்டர் சங்கர் மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். மதுரையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளையொட்டி அதிமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் மகபூபாளையம் ஜின்னா திடலில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு நல உதவிகளை வழங்கி பேசினார்.
நாம பார்க்காத போதையெல்லாம் இங்க கிடைக்குது. இதை பார்க்காத போதைகள் நாம் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பவே அச்சமா இருக்கு. அஞ்சு வயசு பெண்ணில இருந்து குழந்தையில இருந்து எண்பத்தஞ்சு வயசு பாட்டி வரைக்கும் விட மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்த உண்டா? ஸ்டாலின் அவர்களே உண்டா? சிவகங்கையில இருக்கிற ஒரு பெண் காவலர், அந்த காவலருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு. எப்படி பாருங்க. அதே மாதிரி ஏடிஜிபி ரேங்க்ல இருக்க ஏடிஜிபி உதவி ஆய்வாளர் அவங்க சிவகங்கையில, அந்த அம்மாவே பாதுகாப்பு இல்லை, காவல் நிலையத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது. ஏடிஜி பதவி, ஏடிஜி பதவினா இங்க உயர்ந்த பதவி. அந்த பதவியில் இருக்கிற காவல் நிலையத்தில் அதிகாரியா இருக்கிற அம்மா தனக்கு உயிர் ஆபத்து, உயிருக்கே ஆபத்து என்று டிஜிபி கிட்ட பண்ணி கொடுக்குறாங்க.
சற்று முன் நான் வந்திருந்தா தீக்கு நான் இரையாயிருப்பேன். ஏன் காரணம் என்ன? இந்த காவலர் தேர்ந்தெடுக்கிறதுல முறைகேடு நடந்திருக்கு, அதை விசாரிங்கன்னு உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கு. அதை விசாரிச்சு உயர் நீதிமன்றத்துக்கு உண்மை தகவலை சொன்னதற்காக ஒரு உயிரை போகிற அளவுக்கு ஆட்சி நடத்துற கட்சி அந்த துறையை வச்சிருக்க நீ முதலமைச்சர் வெக்கம் மான ரோசம் ஸ்டாலினுக்கு இருக்கா? நம்மளை போன்ற குடும்பத்தில் இருந்தவர். என் அன்பு சகோதரர்களே, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வீரமுண்ட வீரமங்கை, விவேகமிக்கவர், அரசியல் ஞானமிக்கவர். ஹிலாரி கிளின்டன் அம்மாவை தேடி கோட்டைக்கே வந்தாங்க. ஹிலாரி கிளின்டன் அம்மாவோட நேருக்கு நேர் பேசினாங்க. நீ பேச முடியுமா ஸ்டாலினால? அம்மா பாராட்டிட்டு அம்மாவை பாராட்டிட்டு போனாங்க. இந்தியாவுக்கு வந்த நீங்கள் ஏன் ஜெயலலிதாவை பார்த்தீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று? இவர்கள் அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி, அவர்கள் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கு. அவர் தமிழ்நாட்டில் பிறந்து விட்டார், அவர் வேற நாட்டில் எங்க நாட்டில் பிறந்தால் அவர் பிரதமர் ஆயிருப்பார்னு சொன்னாரு. இதை காட்ட எங்க அம்மாவுக்கு என்னடா இந்த பிறந்த நாள் பரிசாக நாங்க கொடுக்க போறோம். மறந்தும் இருந்து விடாதீர்கள். இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவார். இன்னும் அறுபத்தி ரெண்டு வாரங்கள் தான் இருக்கிறது. இந்த அறுபத்தி ரெண்டு வாரங்கள் நீங்கள் தெளிவாக இருக்கணும். திரும்ப நட்டியாக மாறிடுவார் நம்ம ஸ்டாலின். நட்டியாக மாறினாலும் சரி, எதாவாக மாறினாலும் சரி, விடாதீர்கள். தப்பி தவறிவிட்டால் நம் பிள்ளைகளே நமக்கு சொந்தம் இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டு.
தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே சக்கராப்பள்ளி எஸ் தோட்டம் பகுதியில் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா நடைபெறவுள்ளது. இவ்விழாவில் மத ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் இந்துக்கள் பல்வேறு சீர்வரிசை தட்டுக்களை ஊர்வலமாக கொண்டு வந்து பள்ளிவாசல் விழா குழுவிடம் அளித்தனர். சீர்வரிசை சுமந்து வந்த பெண்களுக்கு ஜமாத் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.